இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: ஒப்புரவால் உறவில் வளர்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தவறு செய்கிற சகோதரரை திருத்தி நல்வழிப்படுத்துவது எவ்வாறு என்ற ஆலோசனை தரப்பட்டுள்ளது. ஆண்டவர் இயேசு அறிவுரை கேட்டு திருந்தாத சகோதரரை பிற இனத்தவராகவும் வரி தண்டுவோராகவும் கருதும்படி கூறுவது பிரச்சனையாக காணப்படுகின்றது. அவர் அந்நிய இனத்தவரையும் வரி தண்டுவோரையும் விட்டு ஒதுங்கி வாழ்வதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இருப்பினும் நடைமுறை வாழ்வின் யதார்த்த நிலையில் அத்தகையோரிடமிருந்து யூத மக்கள் ஒதுங்கி வாழும் போக்கே ஒரு உவமையாக ஆண்டவரால் பயன்படுத்தப்படுகிறது. கருத்தொருமித்து இறைவேண்டல் புரிந்தால் வேண்டிக் கொள்வது நிறைவேறும் என்ற இந்த ஆண்டவருடைய கூற்றினை, மலை பெயர்க்கும் நம்பிக்கை பற்றி அவருடைய கூற்றை நாம் புரிந்து கொண்டவாறே புரிந்து கொள்ள வேண்டும். இறையரசு பற்றிய ஒத்த கருத்துடனும் அர்ப்பணத்துடன் கூடிய இறைவேண்டுதலை ஆண்டவர் கேட்டு நம்முடன் சேர்ந்து செயல்படுவார். நாம் செயல்படாது ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும் என்று வேண்டுவது இறைவேண்டல் ஆகாது. விண்ணரசிற்கேற்ற ஒரு மாற்றத்தையோ வளர்ச்சியையோ நாம் விரும்பினால் அதற்குரிய செயலை செய்வதற்கு வேண்டிய மன தெளிவையும் இறை ஆற்றலையும் பெற நாம் இறைவேண்டுதல் செய்ய வேண்டும். அத்தகைய இறைவேண்டலை விரும்பி செய்ய அளவுக்கு ஆண்டவரின் துணையும் அருளும் நமக்கு கிடைக்கும். இதனாலேயே இரண்டு மூன்று பேர் ஆண்டவர் பெயராலே கூடி வருகையில் அங்கே அவர் எழுந்தருள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்வுக்கு அடித்தளம் உறவு. எங்கு நல்வுறவு உள்ளதோ அங்கு நிறை மகிழ்வு உருவாகும். எங்கு உறவு விரிசல் ஏற்படுகிறதோ அங்கு பகையும் மனத்தாங்கலும் நோயும் பெறுகிறது. உண்மையான உறவில் வளர அடிக்கடி சுய பரிசோதனை செய்து வாழ்வை நேர்மையானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். விரிசல்களை ஒப்புரவு வழிமுறைகளால் அகற்றி ஒற்றுமையான வாழ்வு வாழ வேண்டும்.
உறவு என்பது எவ்வளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த உறவில் விரிசல் ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கு நாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியில் இயேசு நமக்கு தருகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அனைவருமே தனித்தன்மை வாய்ந்தவர்கள், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள், கருத்துக்களை வெளிப்படுத்தும் திறன் வாய்ந்தவர்கள், பலவித பின்னணிகளை கொண்டவர்கள். இந்த சூழல் பலவிதமான கருத்துகள் வெளிவருவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படி வருகிற போது ஒருவருடைய கருத்தும் மற்றவருடைய கருத்தும் முரண்பாட்டை சந்திக்கிறது. அங்கே உறவு சிக்கல் உண்டாகிறது. திரு அவையின் தொடக்கத்திலேயே திரு அவை உறுப்பினர்களிடையே எழும் கருத்து வேறுபாடுகளை எப்படி அணுகுவது என்னும் தெளிவை அவர்கள் கொண்டிருந்தன என்று எண்ணும்போது நமக்கு மலைப்பாக இருக்கிறது. ஒப்புரவின் அந்த படிமுறை இன்றைய வாசகம் நன்கு எடுத்துரைக்கிறது. ஒன்று, முதலில் தனியே அணுகி குறைகளை சுட்டிக்காட்டும் உரையாடல் அணுகுமுறை. இது உளவியல் வலிமை மிக்க ஓர் அணுகுமுறை. பல சிக்கல்கள் மனந்திறந்த தனிநபர் உரையாடல் மூலமே தீர்க்கப்பட்டுவிடும். குடும்பங்களில் கணவன் மனைவிகளுக்கிடையே எழும் சிக்கல்களை கூட இந்த முறையில் தீர்த்து கொள்வதே சிறந்தது. இரண்டாவது, அதில் வெற்றி பெறாவிட்டால் பரிவும் ஞானம் நிறைந்த ஒரு குழுவினர் உரையாடலில் ஈடுபடட்டும். இது ஒரு வெற்றி அணுகுமுறையே. குழுவாக சென்று உரையாடும் போது சிக்கல்கள் தீர்வதற்கான மன திறப்பு ஏற்படுகிறது. மூன்றாவது, அதன்பின் திரு அவை தலைவர்கள் திரு அவை அமைப்புகளிடம் செல்வது அவசியமாகிறது. இதுவும் நன்றே. நீதிமன்றங்களையும் பஞ்சாயத்துகளையும் அணுகாமல் திரு அவையை அணுகுவது நல்லது. திரு அவையின் குரலுக்கு செவிமடுக்கும் மனத்தாழ்மை உடையவர்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள். நான்காவது, திரு அவைக்கும் செவிசாய்க்காவிடில் புறக்கணிப்பே மிக சிறந்த வழி. இதன்பின் எந்த வழக்கு மன்றத்துக்கும் போக வேண்டியதில்லை. அந்த மனித இல்லாதவர் போல் நம் வாழ்வு தொடரட்டும். திருவிவிலியம் காட்டும் இந்த நான்கு படிமுறை ஒப்புரவை நம் வாழ்வில் நாம் ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து பயனடைவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் உறவை சரி செய்ய முயற்சி எடுக்கின்றேனா? பிறரது குறைகளை நான் மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்கிறேனா? பிறரோடு நான் நல்லுறவோடு வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் எங்களது வாழ்வில் உறவை சரி செய்ய முயற்சி எடுக்கவும், பிறரது குறைகளை நாங்கள் மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும், பிறரோடு நல்லுறவோடு வாழவும் வரம் தாரும். ஆமீன்.